ஆலயங்களை அழகாய் கட்டலாம், நான் அதற்கு விரோதமாக இல்லை. நான் நினைப்பேன், ரொம்ப ஒரு ஆலயத்தை அவ்வளவு பணத்தை செலவழித்து அதை அலங்காரப்படுத்துகிற அந்த பணத்தில் சுவிசேஷத்தை அறிவித்து தனித்தனி குடும்பங்களிலே அவர்களுடைய இன்னல்கள், வியாதிகள், வருத்தங்களை கண்டுபிடித்து அவர்களுக்காக வருத்தப்பட்டு அழுது ஜெபம் பண்ணி அவர்களை இயேசுவினுடைய சத்தியத்துக்குள் கொண்டு வருவது போல அந்த மாதிரி ஒரு ஊழியம் இருக்காது எங்கேயுமே. நாம் அதைத்தான் செய்கிறோம். ஆலயம் அழகாக இருக்காது, ஆனால் அதற்குள் இருக்கிறவர்கள் அழகாயிருப்பார்கள். அல்லேலூயா. அதனால தான் பாடகன் பாடினான், அழகாய் நிற்கும். யார் இவர்கள்? அழகாய் நிற்கவர்கள். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று காலை வேளையிலே நீங்கள் தோற்றத்தை பாராதிருங்கள். எந்த மனுஷனையும், என்னையும் சரி யாரையும் சரி, உள்ள என்ன இருக்குன்னு பாருங்கள். அவன் பேசுகிறத வச்சு கூட கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு கிருபை, அதுக்கு ஒரு வெளிப்பாடு வேணும். உங்கள் கண்கள் ஒரு ஆளை பார்த்த உடனே அவருக்குள் இருக்கும் கிருபையை பார்க்க அப்படி ஒரு கிருபாவரத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தவறாய் ஒரு ஆளை எடை போடாமல், உள்ளே இருக்கும் மகிமையை பாராமல், தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்கிறவர்களாக நீங்கள் இராதபடிக்கு உள்ளுக்கு எப்படி இருக்கிறார்கள் என்பதை வெளிப்பாடு மூலமாய் கண்டு கொள்ளுங்கள். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று நீங்கள் வாழக்கூடாது, நீங்களே கண்டுபிடிக்கணும். உண்மையான ஊழியம் எது, உண்மையான சபை எது, அது அவ்வளவும் பலாப்பழம் போல தான். குத்தம், முள்ளு குத்தம், தொட முடியாது. கஷ்டப்பட்டு எதையாவது பயன்படுத்தி உரிக்கணும். இந்த காலத்தில் கத்திகளும் கிடையாது. ஒரு இதை ஆரம்ப காலங்களில் சொல்கிறேன். எப்படித்தான் அதை எடுத்து கடிச்சானோ, கல்லை எடுத்து அடித்து உடச்சி உள்ளே இருக்கிற ஒரு சொலையை உருவி தின்னு பார்த்த பிறகு தான் மீதியெல்லாம் உடச்சி திங்கலாம்ங்கிற ஆவல் அவனுக்கு வந்திருக்கும். நீங்கள் இயேசுவை ஒரு முறை ருசித்து பார்த்தீர்களானா நீங்கள் விட மாட்டீங்க. திரும்ப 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 அவரை தான் பார்ப்பீங்க. எத்தனை மகான்கள் வந்தாலும் பார்க்க மாட்டீங்க. சின்ன வயதில் நான் எம்ஜிஆர் ரசிகனாக இருந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏழைகளுக்கு அவர் செய்கிற உதவினாலும் பிடிக்கும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதனால் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், இந்த மாதிரி ஒரு சபைக்கு வந்தேன். அந்த எண்ணமே எனக்குள் இல்லாதபடி இயேசுவே நீக்கி இயேசு கிறிஸ்து எனக்குள்ள சாரோனின் ரோஜாவாக, நான் வேற எங்கேயும் போய் தேட தேவையில்லை. எனக்குள்ள சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, அல்லையா, அல்லேலூயா, பரம வைத்தியர், நம்ம நெஞ்சார அன்பு செலுத்தும் பரலோக தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்குள்ளே இந்த நல்ல செய்தியை நான் சொல்கிறேன்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.